பல தசாப்தங்களாக பாபா வங்கா என்பவர் உலகில் அதிகம் பேசப்படும் மர்மவாதிகளில் ஒருவராக இருந்து வருகிறார். சிறு வயதிலிருந்தே பார்வையற்றவராக இருந்த இந்த பல்கேரிய பெண் ஞானி எதிர்காலத்தை முன்கூட்டியே கணித்தவர் என்று பலரும் நம்புகின்றனர். போர்கள் முதல் புவிசார் அரசியல் மாற்றங்கள் வரை, சக்தி வாய்ந்த தலைவர்களின் எழுச்சி முதல் வீழ்ச்சி வரை என பல முக்கிய உலகளாவிய நிகழ்வுகளை இவர் முன்னறிவித்ததாக கூறப்படுகிறது. இவரது தீர்க்க தரிசனங்களுடன் இணைக்கப்பட்ட பல பெயர்களில் ஒரு பெயர் இன்று தனித்து நிற்கிறது. அந்த பெயர் விளாடிமிர் புட்டின். பாபா வங்கா தனது கணிப்புகளை ஒருபோதும் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யவில்லை என்றாலும் அவர் வடக்கில் இருந்து ஒரு வலிமையான ஆட்சியாளர் தோன்றுவார், அவர் கடுமையான உலகளாவிய எதிர்ப்பை எதிர்கொள்ளும் ஒரு தலைவராக இருப்பார் என்றும், இருப்பினும் அவரது செல்வாக்கு தொடர்ந்து வளரும் என்றும் முன்னறிவித்ததாக பாபா வங்காவின் சிஷ்ய கோடிகள் தெரிவிக்கின்றனர். பாபா வங்காவின் அந்த கணிப்பு இன்றைய புவிசார் அரசியல் சூழ்நிலையை மனதில் கொண்டு பார்க்கும்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு மிகவும் பொருந்துகிறது. மேலும் சக்தி வாய்ந்த மேற்கத்திய சக்திகளிடமிருந்து தனிமைப்படுத்தல் மற்றும் விரோத போக்கிலிருந்து ரஷ்யா தப்பிக்கும் என்றும் பாபா வங்கா ஒருமுறை கணித்திருக்கின்றார். மேலும் ரஷ்யா அதன் மீதான அழுத்தங்களை தாங்கிக் கொள்வது மட்டுமன்றி நிலையற்ற காலங்களில் எதிர்பாராத கூட்டாளிகளையும் ஈர்க்கும் என்று கூறியிருக்கிறார். பாபா வங்காவின் இந்த கணிப்பை இன்று நினைத்து பார்க்கும்போது அது விசித்திரமான உண்மையாகவே தெரிகிறது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை தொடர்ந்து மேற்கத்திய நாடுகளின் பல தடைகள், அரசியல் அழுத்தம் மற்றும் ராஜதந்திர தனிமைப்படுத்தல் இருந்த போதிலும் ரஷ்யா தொடர்ந்து ஒரு உலகளாவிய சக்தியாகவே இருந்து வருகிறது. அதே போல மேற்கத்திய சக்திகளால் கவலைப்படும் நாடுகள் இப்போது மூலோபாய ஆதரவிற்காக ரஷ்யாவை நோக்கி திரும்புகின்றன. இதற்கான சமீபத்திய உதாரணம் ஈரான் ரஷ்யாவுடன் நெருக்கமான கூட்டணியை நாடுகிறது. இது பாபா வங்காவின் தொலைநோக்கு பார்வை பற்றின விவாதங்களை மீண்டும் தூண்டியுள்ளது. இந்த மாற்றம் ஒரு பெரிய அதிகார மறுசீரமைப்பின் தொடக்கத்தை குறிக்கிறது என்று பலர் நம்புகிறார்கள். இளவரசி டயானாவின் மரணம் முதல் கோவிட் நைன்டீன் தொற்று வரை என பாபா வங்கா எல்லாவற்றையும் கணித்தார். அந்த வகையில் இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அவரது கணிப்புகளும் வைரலாகி வருகின்றன. மேலும் அவை முன்னெப்போதையும் விட பயங்கரமானதாகவும் இருக்கின்றன. பாபா வங்காவின் தீர்க்க தரிசனங்களின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகை பாதிக்கக்கூடிய தொடர்ச்சியான இயற்கை பேரழிவுகள் இருக்கும். உலகின் சில பகுதிகளை பாதிக்கும் பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் கடுமையான காலநிலை மாற்றங்கள் குறித்தும் அவர் கணித்துள்ளார். மேலும் வரும் நவம்பர் மாதம் ஒரு பெரிய விண்கல் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது வேற்று கிரக வாசிகளுடன் முதல் தொடர்பும் ஏற்படுமாம். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் ஆவி லோயப் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் பூமியை நெருங்கும் செயற்கை பொருள்களின் சாத்தியக்கூறுகளை பரிந்துரைத்த போது பாபா வங்காவின் வேற்று கிரகவாசி தொடர்பான இந்த கணிப்பும் நம்பும்படியாகத்தான் உள்ளது.